நண்பர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நல்லா கொழுக்கட்டெல்லாம் பிடி கொழுக்கட்டை வச்சுருந்தேன், வச்சு அப்புறம் கொஞ்சம் கடலையும் வேக வச்சு அவல் பொரி கடலை எல்லாம் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து சாமி வீட்டில் கும்பிட்டுட்டு அப்புறமா நம்ம ஊரில் உள்ள கோயிலுக்கு, அதாவது நம்ம சொந்த ஊரில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு வந்து ஒரு மணி ஒன்று எடுத்து வைக்கிறதா வேண்டியிருந்தேன். இந்த தொங்க விட்டு அடிப்பாங்களா ஆலயமணி, அந்த மணிக்கு. அதுக்காக பார்த்திங்கன்னா மணியெல்லாம் வாங்கிட்டு கோயில் பூஜைக்கு தேவையான பொருள், தேங்காய் பழம், அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் கடலை எல்லாமே என்னெல்லாம் பன்னீர் இந்த மாதிரி என்னெல்லாம் பூஜைக்கு தேவையோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். மணி பார்த்திங்கன்னா இந்த மணிக்கு தான் வாங்கியிருந்தோம். குமரனுக்காக கோயிலுக்கு வந்து மணி எடுத்து வைக்கிறதா நேர்ந்திருந்தேன். அதனால் குமரன் பேர் அடித்து இந்த மணிக்கு வந்து பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு மணி எடுத்தாச்சு. கோயில் வந்து சின்ன கோயிலுங்கிறதுனால சின்ன பெல் தான் எடுத்திருந்தோம். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலையும் கொழுக்கட்டையும் அவிச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு குமரன், நான், அப்புறம் ஹஸ்பண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி பையன் முகுந்தன், நாங்கள் நாலு பேரும் தான் போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து டியூஷன் இருந்தது, அதனால் அவ வரல. நாங்கள் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். கரெக்டாக நாங்கள் போகிறதுக்கும் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அதனால் போய் போன உடனே சாமி கும்பிட்டுட்டு பூஜையில் தேங்காய் பழம் எல்லாம் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இதுதான் எங்கள் ஊர் பிள்ளையார். நம்ம வாங்கிட்டு வந்த மணியையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜைக்கு கட்டி அடித்தாச்சு. நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம நினைப்போம் இந்த டைமில் போயிடலான்ட்டு. ஆனால் கடவுள் வந்து எந்த டைமில் நம்மளை அந்த இடத்துல நிப்பாட்டணும்னு நினைக்கிறாரோ அந்த டைமில் தான் இருக்கும். ஏன்னா நான் இன்றைக்கி காலையிலே போய் இந்த கோயிலில் போய் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்துடணும்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த ஊரில் உள்ள பூஜை டயத்துக்கு தான் நாங்கள் போய் சேர்ந்தோம். நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஊர் மக்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா இங்கே ராமர் கோயிலில் உட்காந்துருந்தோம். எல்லாருமே உட்காந்துருந்து நம்ம கோயிலில் பிரசாதம் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா எல்லோரும் லைனாக உட்காந்துருந்தோம். நானும் முகுந்தனும் உட்காந்துருக்கோம். குமரன் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் தனியாக உட்காந்துருந்தோம். கோயிலில் வந்து சக்கரை பொங்கல், புளியோதரை, அப்புறம் கொழுக்கட்டை, அப்புறம் கடலை, பொரிகடலை, பொரி, அவல் எல்லாமே ஐட்டங்களும் பார்த்திங்கன்னா தேங்காய் பழம் எல்லாமே பரிமாறினாங்க. எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போது இருக்கோம்ல, அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. நம்ம அது வந்து சொந்த ஊரில் உள்ள பிள்ளையார் கோயில். இப்போ நம்ம இருக்கிற இடத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுக்கும் நம்ம வரி கொடுக்குறோம். எந்த கோயிலாக இருந்தாலும் எல்லாமே நம்ம சொந்த கோயில் மாதிரி தான். அதனால் அங்கேயும் போயிட்டு சாமியை நாங்கள் போகும்போதே பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் பழம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அங்கே உள்ள பிள்ளையார் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் எல்லாம் வா பிரச பிரசாதம்லாம் வாங்கலை. ஏன்னா ஏற்கனவே அப்போ தான் சாப்பிட்ருந்தோமா. சாப்பிட்டுட்டு அந்தால சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கிளம்பி ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பி வந்துகிட்ருக்கோம். எங்கேன்னு பார்த்திங்கன்னா பிள்ளையார் அண்ணனை கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நேராக தம்பியை பார்க்குறதுக்காக திருச்செந்தூர் வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம திருச்செந்தூரை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருச்செந்தூரில் வந்து கூட்டமே இல்லை. அப்படியே நல்லா சுற்றி பார்த்துட்டு நைட்டு நாங்கள் கோயிலுக்கு வரும்போது ஒரு மணி ஆயிடுச்சு. வந்து ரூம் எடுத்து தங்கியிருக்கோம். நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.